திருவண்ணாமலையில் நடைபெற்ற மாநில அளவிலான தடகள போட்டியில் இருநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் முதலிடம் பிடித்த கோவை சிஎஸ்ஐ மேல்நிலைப் பள்ளி மாணவர் சாதனை. அண்மையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பள்ளி கல்வித்துறை சார்பாக அறுபத்தி மூணாவது குடியரசு தின விழா மாநில அளவிலான தடகள போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டியில் கோவை சிஎஸ்ஐ ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு பயிலும் மாணவர் சாம் வசந்த் இருநூறு மீட்டர் தூர ஓட்டத்தில் முதலிடமும் நூறு மீட்டர் ஓட்டத்தில் இரண்டாம் இடமும் பிடித்து பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். இந்நிலையில் பதக்கம் வென்ற மாணவன் சாம் வசந்திற்கு சிஎஸ்ஐ பள்ளி சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் கோவை திருமண்டல பேராயர் திமோத்தி ரவீந்தர் கலந்து கொண்டு மாணவர்களை பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார். அப்போது பேசிய அவர், இது போன்ற ஒரு சாதனை இந்த பள்ளியில் பயிலும் மாணவன் முதல் முறையாக நிகழ்த்தி உள்ளதாக பெருமை தெரிவித்தார். தொடர்ந்து வெற்றி பெற்ற மாணவன் சாம் வசந்திற்கு பேராயர் அம்மா ஆனி ரவீந்தர், பள்ளியின் தாளாளர் ஆயர் பிரின்ஸ் கால்வின், பள்ளி முதல்வர் மெர்சி மெல்டில்லா, பயிற்சி கொடுத்த உடற்கல்வி இயக்குனர் ராஜா மணவாளன் ஆகியோர் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர்.
தென்னிந்திய திருச்சபை கோயம்புத்தூர் திருமண்டலம் கோயம்புத்தூர் வட்டகையிலே அமைந்திருக்கின்ற பழமை வாய்ந்த சிஎஸ்ஐ யூனியன் ஸ்கூல் என்று அழைக்கப்படுகிற சிஎஸ்ஐ பாய்ஸ் ஹையர் செகண்டரி பள்ளியிலே படிக்கின்ற மாணவர், ப்ளஸ் டூ மாணவர் சாம் வசந்த் அண்மையிலே திருவண்ணாமலை மாவட்டத்திலே மாநில அளவு போட்டிகளிலே தடகள போட்டிகளிலே முதல் பரிசு வென்று நேஷ்னல் லெவல் தேசிய அளவிலே அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு அஹ், அனைவருக்கும் தெரிவிக்கின்றோம். இது நம் அனைவருக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி மட்டுமல்ல, மாணவர்கள் மத்தியிலே அவருடைய தாலந்துகளை பயன்படுத்துவதும் உற்சாகப்படுத்துவதும் அனைத்து காரியங்களிலே அரசாங்கத்தோடு சேர்ந்து செயல்படுகின்ற அந்த நிலையிலே இந்த மாணவர் சாம் வசந்த் இந்த போட்டிகளிலே வெற்றி பெற்றிருக்கிறார். ஜோனல் லெவல் இருநூறு மீட்டர், நூறு மீட்டர் முதலாம் இடம், இரண்டாம் இடமும், ஓவரால் சாம்பியன்ஷிப் பெற்று டிவிஷனல் லெவலிலும் இருநூறு மீட்டர் தடகள போட்டியிலே முதலிடமும் நூறு மீட்டர் தடகள போட்டியிலே முதல் இடம் பெற்றிருக்கிறார் என்பதை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறோம். அவரை நாங்கள் எல்லாருமாக சேர்ந்து கோயம்புத்தூர் திருமண்டலம் அனைவரின் சார்பாக, அலுவலர்களும் நிர்வாக குழு சார்பாக அவரை நாங்கள் வாழ்த்துகிறோம். அது மட்டுமல்ல, மாநில அளவிலும் அவர் தேர்ச்சி பெற்று இப்பொழுது தேசிய அளவிலே பங்கு பெற அவரை நாங்கள் வாழ்த்தி அனுப்பவும் நாங்கள் இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இந்த பள்ளிக்கு முதல் முறையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நினைக்கும் பொழுது இங்கே இருக்கின்ற மேனேஜ்மெண்ட் இன்னும் principal, correspondent, physical education teacher அனைவரையும் நான் பாராட்டுகிறேன், நான் வாழ்த்துகிறேன். இப்படிப்பட்ட தாளந்துகள் அநேகம் பிள்ளைகள் மூலமாக பெறும்படி நான் உங்களை வாழ்த்துகிறேன்.